ஆக அதர்மத்தை அழித்து அனைத்து மக்களுக்கும் தர்மத்தை நிலைநாட்டி அனைத்து மக்களையும் காப்பாற்றுகின்ற செயல்தான் வன்னியர்களின் வேலை. அதை தான் ஐயா அவர்கள் செய்கிறார்கள். அனைத்து சமுதாய மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்து இன்றைக்கு இவர்களுக்கு வேண்டிய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்ற வீரவன்னிய மகாராஜாவா வந்திருப்பது நமது இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதே சொல்கிறார்கள், வெள்ளக்காரன், அது அந்த காலம் வன்னிய புராணம், வெள்ளக்காரன் கணக்கெடுக்கின்றான். வெள்ளக்கார ஆட்சியில் கணக்கெடுக்கும் போது வெள்ளக்காரன் சொல்கிறான், மிக பெரும்பான்மை சாதி, 2.5 கோடி பேர்கள் வன்னியர்கள் வாழ்கிறார்கள். இவர்களுடைய குலத்தொழில் போர் புரிவதும் விவசாயம் செய்வதும் தான் இவர்களுடைய குலத்தொழில். போர்க்குணமிக்கவர்கள் வன்னியர்கள். இது வெள்ளக்காரன் எழுதி வைத்தது இருக்கின்றது. ஆக இந்த சமூகத்தால் எந்த சமூகத்திற்கும் எந்த பாதிப்பும் இல்லை. எல்லோருக்கும் நாம் பாதுகாப்பாக தான் இருந்து வருகின்றோம். அந்த வகையில் போர்க்குணம் உள்ள வன்னியர்கள், விவசாய தொழிலை குலத்தொழிலாக கொண்ட வன்னியர்கள், இந்த நாட்டை ஆண்ட வன்னியர்கள், சேர சோழ பல்லவ சம்புராய மன்னர்களின் வழித்தோன்றல் வன்னியர்கள் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், எல்லா பெருமைகளையும் இழந்து, எல்லா உரிமைகளையும் இழந்து, பணத்திற்கு காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடுகின்ற சாதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற கேவலத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இது அரசியல்வாதியின் சூழ்ச்சியினால் ஏற்பட்டது. உன் பெருமையை நீ மறந்த, நீ வாழ்ந்த பெருமையை இழந்த, எல்லாவற்றையும் இழந்து, எல்லா கட்சிக்கும், திமுக, அண்ணா திமுக, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் எப்படி மாறின? கொடி பிடிக்கின்ற சாதியாக, கோஷம் போடுகின்ற சாதியாக, அவன் வாங்கி கொடுக்கின்ற சாராயத்திற்கு அடியாளுக்கு செல்கின்ற ஜாதியாக மாறி இன்றைக்கு கூனி குறுகி கும்பிடு போடும் ஜாதியாக நீ மாறியது நீதான். இன்றைக்கு நாம் வேதனை அடைகிறோம். இதை மாற்ற வேண்டும். நாமும் இந்த நாட்டை ஆள வேண்டும். நாமும் என்றால் நம்மோடு உள்ள பிற்படுத்தப்பட்ட அனைத்து சமூகங்களையும் ஒன்று சேர்த்துக் கொண்டு இந்த நாட்டை ஆள வேண்டும். ஆக தமிழகத்தில் ஆள தயாராகி கொண்டிருக்கிற